அம்பாளுக்கு ஏன் பிரித்தியங்கராவுக்கு மிளகா போடுறோம் அப்படின்னா, கோரப்பசி அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஆகுருதி வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொருத்தர் பழங்கள் எல்லாமே கொடுப்போம். பிரித்தியங்கரா வந்து ஜுவாலாமுகியாக வரும்போது அவங்க பசி அடக்கணும்னா கோர பசியாக வருவாங்க. அவங்களோட மூலமந்திரத்தில் இருக்க பிரேத போஜினி, பிரேத வாகனாய, ரக்தான்ன பிரியாய, இந்த மாதிரி ரத்தம் சம்பந்தப்பட்டதை அடக்கணும்னா காரம் அதிகமாக இருக்கணும். அந்த காரத்தை வச்சாதான் அவங்க அடங்குவாங்க. பிரசாதம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில விலமாத கொடுக்க நம்ம ஆலயத்தில் வந்து ரெட்டை மதுரை பாயாசம், ரெட்டை மதுரை பாயாசம் இந்த பச்சை பருப்புல ரெட்டை மதுரை பாயாசம் வந்து ரத்தத்துக்கு ஈடான ஒரு பிரசாதம். நம்ம கோவில் சைவ கோவிலுங்கிறதுனால அந்த நாங்கள் வந்து ரத்தம் கலந்ததை கொடுக்கறதில்ல, அசைவம் நம்ம கொடுக்கறதில்ல. அதற்கு பதிலாக ரெட்டை மதுரை பாயாசம்னு அந்த அம்மாவுக்கு நிவேத்தியம் கொடுக்குறோம். அந்த கோர பசியை அடக்கணும்னு சொன்னா இந்த மிளகாய் கொடுத்தாதான் அந்த அம்மா அடங்குவாங்க, சந்தோஷம் அடைவாங்க. கேட்கறவங்களுக்கு கேட்டதை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதனால எல்லா மக்களும் வந்து மிளகாயும் நெய்யும் வாங்கி கொடுப்பாங்க, நிறைய பேர் வாங்கி கொடுப்பாங்க. அதனால நீங்களே பார்த்துருப்பீங்க இந்த யாகத்தில் என்னெல்லாம் போடுறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது அமாவாசைக்குன்னு சொல்லிட்டு தெய்வ சக்திகளுக்கு வந்து அன்றைக்கு வந்து பவர் குறைவு தான். அன்னைக்கு பண்றவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட காரியத்துக்கு போகும்போது அமாவாசை அன்னைக்கு அவங்க பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்க. நமக்கு என்ன நோக்கி கெடுதல்கள்லாம் வருதோ, குறிப்பிட்ட காரணங்கள்னு சொல்ல வேண்டாம், நமக்கு என்னெல்லாம் கெடுதல்கள் வருது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்றோமோ அந்த கெடுதல்கள் நம்ம வராமல் இருக்கணும். அந்த ஒரு நோக்கத்தை மனசில் வச்சு எனக்கு கெடுதல் வராமல் இருக்கணும், துரோகிகள் இல்லாமல் இருக்கணும், திருஷ்டி இல்லாமல் இருக்கணும், நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கணும், பேய் பிசாசுகள் இருக்கணும், பல எந்த ஒரு யார் எது எந்த வித செய்வினைகள் செய்தாலும் எங்களை தாக்காமல் இருக்கணும். அவங்களோட எதிர்ப்பை அணைக்கிறது இந்த ஹோமத்தில் கலந்துக்கிறாங்க.